Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை 14ஆம் தேதி வியாழக்கிழமை திருமணமான பெண்கள் அனைவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய காரடையான் நோன்பு விரதமாகும். நாளை மாசி முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் வேளையில் காரடையான் நோன்பு உலகம் முழுவதும் இருக்கும் பக்தர்களால் அனுஷ்டிக்கப்படுவதாகும். பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலம் நிலைக்கச் செய்ய இந்த விரதத்தை பதிபக்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். பதிவிரதையான சாவித்ரி தன் கணவன் சத்தியவான் அல்ப ஆயுளில் உயிர் பிரிந்த பொழுது யமனிடமிருந்து மீட்டு கொண்டு வர இந்த நோன்பை கடைபிடித்தார். இவ்விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு கணவனுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மாதத்தின் கடைசி நாளில் பங்குனி மாதம் துவங்கிய நேரத்தில் யமதர்மன் சத்தியவான் உயிரை எடுக்கிறார். பத்தினியான சாவித்திரிக்கு யமதர்மன் கண்களுக்கு தெரிந்ததால் அவரை பின்தொடர்ந்து சென்று தன் கணவனின் உயிரை மீட்க போராடுகிறாள். அவளின் நீண்ட நெடிய போராட்டத்தையும் பக்தியையும் கண்டு இலகிய யமராஜன் என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிறார். சாவித்ரி தேவியும் சாதுரியமாக, என் கற்பிற்கு பங்கம் வராமல் 100 குழந்தை வேண்டும். அந்த 100 குழந்தையையும் தன் மாமனார் மாமியார் கண்குளிர பார்த்து ரசிக்க வேண்டும் என்றும் கேட்கிறார். அப்படியே ஆகட்டும் என்று சற்றும் யோசிக்காமல் யமதர்மராஜனும் வரம் அளித்து விடுகிறார். ஆனால் இந்த ஒரே வரத்தில் சத்தியவானுடைய உயிரும் அவனுடைய பெற்றோர்களுடைய பார்வையும் கிடைத்து விடுகிறது. இத்தனை போராட்டத்தையும் எதிர்கொள்ள சாவித்திரிக்கு 1.75 நாழிகை, அதாவது 1.5 மணி நேரம்தான் ஆனது. அறிவியலின்படி இறந்த மனிதனின் உடலில் இறந்த பிறகு 1.5 மணி நேரம் சூடு அப்படியே இருக்கும். நாம் திருமணமான பெண்கள் அனைவரும் நம் கணவரின் ஆயுளுக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் நம்மின் வளமான வாழ்க்கைக்காகவும் இந்த நோன்பினை மேற்கொண்டு சாவித்திரி தேவியை பிரார்த்திப்போம். விரதத்தின் பொழுது பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரத்தினை காண்போம். மம தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்தியர்த்தம் மம பர்துச்ச அந்யோன்ய பிரீதி அபிவிருத்தியர்த்தம் அவியோகார்த்தம் ஸ்ரீ காமாட்சி பூஜாம் கரிஷ்யே. தியானத்தின் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: ஏகாம்பரநாத தைத்தாம் காமாட்சிம் புவனேஸ்வரீம் தியாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் காமாட்சிம் ஆவாகயாமி. கயிற்றை கட்டும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: தோரம் கிருஹணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யஹம் பர்துக் ஆயுஷ் சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா.
நெய்வேத்தியம் செய்யும் பொழுது கூற வேண்டிய தமிழ் மந்திரம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று அம்மனை நோக்கி வேண்டி நமஸ்கரிக்கவும். திருமணமாகாத பெண்களும் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து மஞ்சள் கயிற்றினை கட்டிக்கொள்ள வேண்டும். திருமணமான பெண்களின் மாங்கல்ய பலம் நீடிக்கவும், திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்றும் அன்னை காமாட்சியை பிரார்த்திக்கிறேன்.